ஒரு சூப்பரான மினி விளாக் பார்க்கலாங்களா? இது வரைக்கும் இப்படி ஒரு நாள் என் லைஃப்பில் இருந்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் நாள். குட்டீஸை ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் கிளம்புனதையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்து கிளம்பிட்டேன். எப்போவும் ஈரோடு போகிற மாதிரி இந்த ட்ரிப் அமையலை, பிளான் பண்ணி தான் கிளம்பணும். நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே சித்தி வீட்டுக்கு வந்து சித்தி பொண்ணையும் கூட்டிகிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வண்டியில் வந்துட்டோம். ஹரிதாவும் ரம்யாவும் ஈரோடு வர்றதுக்கு அப்படியே கிளம்பிட்டாங்க. நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் ஈரோடு போயிட்டு ஜாலியாக ஷாப்பிங் போயிட்டு சாப்பிட்டு படத்துக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் அது வந்து நடக்கவே இல்லை. கடைசியாக இன்னைக்கு வந்து நடந்துருச்சு. ஈரோடு வந்ததும் ஃபஸ்ட்டு தேட்டருக்கு போய் மதியம் படத்துக்கு புக் பண்ணிட்டோம். புக் பண்ணிவிட்டு அப்படியே நேராக ஹோட்டலுக்கு வந்தாச்சு. என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. நாங்கள் வாங்கிட்டு இருக்கும் பொழுதே ரம்யாவும் ஹரிதாவும் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஒரு கடை விடலைன்னு தான் சொல்லணும். சுடியோ, லைஃப் ஸ்டைலு, ட்ரெண்ட்ஸு அப்படின்னு ஒவ்வொரு கடையாக போய் ஷாப்பிங் பண்ணணும். பல்கான ஷாப்பிங் தான். என்னென்ன ஷாப்பிங் பண்ணணும்னு மறுபடியும் லாங் வீடியோவில் காட்டுறேங்க. ஷாப்பிங்கே ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சு. இனி படத்துக்கு டைம் ஆயிடுச்சுன்னு அப்படியே தேட்டர் வந்து வந்துட்டோம். என்ன ஈரோடு தனியாக போனதெல்லாம் ஒரு பெருமையாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க கௌரின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, நாங்கள் இது வரைக்கும் தனியாக இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் சேர்ந்து எங்கள் வீட்டில் போனதே இல்லை. அப்பா கூட, அண்ணன் கூட, தம்பி கூட, ஹஸ்பண்ட் கூட தான் போயிட்டு இருந்தோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கேர்ள்ஸ் மட்டும் போன ட்ரிப். ரொம்பவே ஜாலியாக இருந்தது. கிண்டல், கேலி, கூத்து அப்படின்னு பயங்கரமாக இருந்தது. ஆண் பாவம் பொல்லாதது படத்துக்கு தான் போனோம். படம் பார்த்துட்டு வெளியே வரும் பொழுதே டைம் வந்து ஒரு 7 மணி போல் ஆயிடுச்சு.